நினைவாக அக்னி பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி முடக்கிய தீவிர ஒற்றை மேற்கொண்டு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பலநாட்டினர்களா என பொறுத்திருந்த பார்க்க.
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
கருமை வீர நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்த பார்க்க.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
களம் காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்க்க.
நான் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
நட்டுங்க வெல்ல போவது யார்? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் திருக்குடிநாடு சென்னகரப்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகள் சிறப்பு பரிசுகள் பெறுவது காலை சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருக்கங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனை வருவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
பில்லா வண்ண குப்பை சென்று சேர்த்துவிடும்.
இரத்தமில்ல ஆட்ட வீரர் குறைந்து ஏந்தோ
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் முன்னல்ல நெஞ்சில் சிறிய பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சி விரட்டம்.
பஞ்சி முகட்டா நெஞ்சுக்குள் மன மலர்கின்றது.
இந்த மேலூர் நகரிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுரோடு
ஆண்கள் விசிலடித்தால் வானபடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்க்க.
யாரென்று பொறுத்திருந்து பார்த்தோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்துகிறார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதால் மத மஞ்சி இரண்டு ஒரே தேடி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளநாதன்பட்டி அய்யாவுஅம்பலம் நினைவாக அக்னி பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படியோ ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் மத்த மேலாடு கல்லம்பட்டி கல்வம்பாறை சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்
சிறப்பான காலையா,
வீரர்களா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் சமயத்திலே ஆட்டுகளத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி அய்யாவுஅம்பலம் நினைவாக அக்னி பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படி வடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமிகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது
மாடுபடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு
சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை கூட்டி மண்ணள்ளி கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில்
நாலு கால பாய்ச்சலே ஒரு வீரர் கொண்டு விளையாடி நிவேத கொண்டு களமாடி
கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி
நீல கொத்தி வந்தோம் தெய்வ அருள்வாக்கு தீர்த்தீடா இல்லை கால எருக்கலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் வரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தண்டிட வெற்றி பரிசை எட்டி படுத்தீரா இல்லை கால எருக்கலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையா வானத்து வானாக விரைத்து வாசுகி என்ற பாம்பை நாராக பிடித்து
காலையில் கழுத்தே கிடைத்த
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாக காலையா இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாக.
நான் தொட்டு வணங்கி வந்த
இல்லை என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி இறக்க வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமாக என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துகிறார்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளநாதன்பட்டி பிரபாகரன் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவர்கள் சண்டியர்கார். அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காவலூர் காளை பிள்ளைய ஐயனார் அனைவரையும் வாகன பூமன்றம் அனைவரையும் வந்து மெடிக்கல் செக்கப் வாகனே.
நேரங்கள் நெருங்கின கடந்து கொண்டிருக்கின்றன.
எங்க எல்லாம் அமைதியா இருங்க. எல்லாம் ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தம் வீரரை
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பாக குலவை போடுகின்ற பெண்களுக்கு வெள்ளநாதன்பட்டியை சேர்ந்த அண்ணன் செந்தில் வீரநலம் அம்பலம் சார்பாக பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள்
பரிசுகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவழி உருட்டலா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்பு கிழிக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள் ஏற்றுகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க. கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை எட்டி பெறுவீர.
திருவிழி ஆட்டமா?
பல்லவி ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காலையா? இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மட்டும் சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவதியார்?
வெல்வது யார்? நல்ல வீரரை
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அமைதியாக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுக்கும் வெளிநாளை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பசும்பொன் நகர் அருண் மற்றும் ஆத்துக்கரைப்பட்டி மருதுவாணி பெருமாள் சார்பாக வெளிநாளை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதரை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒன்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் ஏறியா
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா அந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது முறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
புகழடைந்த ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
புகழடைந்த ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி அய்யாவுஅம்பலம் நினைவாக அக்னி பாண்டியம்பலம் அவரது காலை.
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்மான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேலாடு கல்லம்பட்டி கருவம்பாறை சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதையா?
காலையின் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
எங்களது எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் பதினெட்டு அம்மலார் அருமையப்பா மூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மேலூர் பதினெட்டு பட்டி அம்பலார் அருமையப்பா மூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அனை வல்லவர்கள் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
எந்திரிச்சுக்கங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க. வீரர்கள் சிறப்பு மாணவர்கள்.
நடத்தப்படுகிற சுற்றில் மதுரை மாவட்டம் பத்த மேல்நாடு கள்ளப்பட்டி கல்லுமாறு கிராம.